ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்காக ஒரு வித்தியாசமாக போடுவோங்கிறக்காக தான் போட போகிறோம். பாருங்கள் அந்த வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு செருப்பு வச்சுருக்கோம். ரெண்டு செருப்பில் ஒரு செருப்பு கருங்கருன்னு இருக்கா, ஒரு செருப்பு பாருங்க இப்படி கலராக இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த டை தான்.
Shoe polish.
இது பாரு, என்னது? Shoe polish.
Shoe பாலிஷ்லேயே liquid polish கிடைக்கும்.
ஆமாம், அந்த லிக்விட் பாலிஷ் வச்சு நாங்கள் செருப்புக்கும் போட்டுக்கிறோம்.
அதை வச்சு செருப்பு இந்த மாதிரி லெதர் செருப்பு வேணாம்.
பாருங்கள், இப்போ அடுத்ததும் போட்டுக்காமிப்பா பாருங்கள். இப்படி கருப்பு கலர் செருப்பு வாங்கினா அந்த மாதிரி பாலிஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், கழுவுறதை விட இந்த கலர் ஒரு 3-4 நாளைக்கு நல்லா கருப்பாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாலிஷ் வாங்கி போடுங்க. இதை காமிக்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. பாருங்கள் மக்களே, எப்படி நல்லா கரு கரு கருன்னு ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பாலிஷ் வாங்கி வச்சு நீங்கள் போடுங்க, அழகாக இருக்கும். கருப்பு கலர் செப்பல் சூப்பராகிடுச்சா? புது செப்பல் மாதிரி ஆகிட்டு. எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி பாலிஷ் போட்டு போகும்போது அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளான வீடியோ தான், கண்டிப்பாக யாரும் கோவப்பட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.